இன்னைக்கு ஒரு பியூட்டி டிப்ஸ் தான் பார்க்க போறோங்க. நம்ம முகத்துல பார்த்தீங்கன்னா திட்டு திட்டா அங்கங்க கருமையா இருக்கும் இல்லையா, அந்த கருமையை வந்து 2 நாள்ல போக்கக்கூடிய ஒரு ரெமெடி தான் இன்னைக்கு பார்க்க போறோங்க. இந்த ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரிசல்ட் வந்து 100% கிடைக்குங்க. இந்த ரெமெடியில யூஸ் பண்ணியிருக்கிற 3 பொருட்களுமே பார்த்தீங்கன்னா நேச்சுரலான பொருட்கள் தான். அதனால முகத்துக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது. இதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா விரலி மஞ்சள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காய். இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். விரலி மஞ்சள் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும், இல்லைன்னா மளிகை கடையில் கேட்டிங்கனாலும் கிடைக்குங்க. இதோட நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா விட்டமின் இ ஆயில் சேர்த்துக்கலாம். ஈஸியாக நமக்கு வீட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெயை மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். இந்த விரலி மஞ்சளை வந்து அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சரியாக அரைப்படாது. அதனால வந்து சுத்தியல் வச்சு விரலி மஞ்சளையும் ஜாதிக்காவையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து மிக்சி ஜாரில் அரைப்படும். இப்போ வந்து நான் இதை வந்து தட்டி எடுத்துக்கிறேன். இதை தட்டி எடுக்கும்போது கொஞ்சம் அரைப்படுற அளவுக்கு நீங்கள் தட்டினா போதும். ரொம்ப வந்து பொடியாக வந்து சுத்தியலை வச்சே தட்டணும்னு அவசியம் கிடையாது. இப்போ விரலி மஞ்சள் வந்து நம்ம பெண்கள் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஆண்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா விரலி மஞ்சளுக்கு பதில் நீங்கள் முல்தானி மிட்டியை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்து இதை வந்து தட்டிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம தட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம மிக்சி ஜாரில் பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த விரலி மஞ்சளையும் ஜாதிக்காவையும் இப்போ நம்ம தட்டிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக ஆக்கிக்கணுங்க. அப்படி எவ்வளோதான் நம்ம பவுடரை ஆக்குனாலுமே கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும் இல்லையா, அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து ஜல்லடையை வச்சு நல்லா நைஸாக சலிச்சுக்கணும். நீங்கள் அதோட வந்து அப்படியே வந்து பூசுனீங்க அப்படின்னா இந்த கொரகொரப்பாக இருக்கிறது வந்து நம்ம முகத்தை வந்து கிழிச்சிரும். அதாவது சொர சொரன்னு இருக்கிறப்ப நம்ம முகத்துக்கு வந்து சரியாக வந்து தேய்க்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் ஜல்லடையை வச்சு நல்லா சலிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஜல்லடையை வச்சு நைஸ் பவுடராக சலிச்சு எடுத்தாச்சு. ரெண்டையுமே நம்ம ஒன்றா தான் போட்டு வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய குவான்டிட்டியாக செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கெட்டெல்லாம் போக போகிறதில்ல. உங்களுக்கு டெய்லியுமே இதை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரலாங்க. முகத்தில் இருக்கிற கரும் புள்ளிகள், மருக்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதுவும் போயிடும். அதே மாதிரி முகத்தில் இருக்கிற திட்டு திட்டாக இருக்கிற கருமை போயிடும். முகம் பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கம் போல ஜொலிக்க ஆரம்பிச்சிருங்க. இதை நீங்கள் ரெகுலராக ஒரு மாதம் வந்து பண்ணி பாருங்க. லேடிஸாக இருந்தால் மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஜென்ஸாக இருந்தால் முல்தானி மட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து ஒரு குட்டி பவுல் எடுத்து போட்டுக்கலாம். முகத்துலேயோ கை கால் எங்கே வேணாலும், முகம் பூரா, முகம் மட்டும் இல்லைங்க, உடம்பு பூராவே நீங்கள் இதை அப்ளை பண்ணி நம்மளுடைய உடம்பை வந்து நல்லா கலராக கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எங்கெல்லாம் கருமைகள் இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிட்டு வரலாம். இந்த அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது நம்மளுடைய டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளில் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க, கருமை மறையிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. இதை ஒரு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுடைய முழுமையான கருமையும் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். முகம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஜொலிக்குங்க. அதாவது ரொம்ப வெள்ளையாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு சிகப்பாக கூட அவங்களுக்கு முகத்தில் ஒரு மாதிரி இருக்கும், அவங்க அலர்ஜி மாதிரி இருக்கும். அவங்களும் இந்த ரெமடியை யூஸ் பண்ணி அவங்களோட முகத்தில் இருக்கிற பிரச்சனையை வந்து போக்கிடும். இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வாங்க. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம எங்கெல்லாம் கருமை இருக்கோ அப்ளை பண்ணுறோமா அதை வந்து அப்படியே நல்லா காய விட்டுருங்க. நல்லா வந்து காயணும். அந்த ஒரு மாதிரி விறுவிறுன்னு இழுக்கும் பாருங்க, முகத்தில் எதுவும் அப்ளை பண்ணாலும் அந்த மாதிரி நல்லா விறுவிறுன்னு இழுக்கணும். அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணியை தெளித்து ரொட்டேட் பண்ணி நல்லா மசாஜ் பண்ணுங்க. Clock wise anti clock wise வந்து நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. பாருங்க, உங்களுடைய முகமும் சரி, நீங்கள் எந்த பகுதியில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்களோ நல்லா தங்கம் போல தகதகன்னு ஜொலிக்கிற மாதிரி இருக்குங்க. ரெகுலராக இதை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் பயப்படவே வேண்டாம், எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது. ஆண்கள் ஏன் வந்து மஞ்சள் யூஸ் பண்ண வேணாம், அவங்க வந்து தாடி மீசை முளைக்கணும்னு வாங்க இல்லையா, அதனால அவங்க வந்து அதை யூஸ் பண்ண வேண்டாம். ஓகேவா? நீங்கள் மஞ்சள் வந்து விரலி மஞ்சள் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து சாதாரண பூசு மஞ்சள் இருக்கு இல்லையா, குண்டு மஞ்சள் சொல்லுவாங்க, அது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கோபுர மஞ்சத்தூள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். எதாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெமடியை நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். 1 மந்த் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெமெடி எப்படி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா